திமுகவே ஒரு வன்முறை கட்சி தான். அது ஏற்கனவே ஒரு இஸ்லாமியரை மேடையில வச்சு அடிச்சுன அது அந்த அந்த கதையெல்லாம் இருக்கு. அதே மாதிரி ஆவடி நாசர் கள்ள தூக்கி வீசின தமிழ் கட்சிக்காரன் மேல சேர் எடுத்துட்டு வாங்குறாரு. அவன் எடுத்து வரதுக்கு ஏதோ கவனம் கள்ள தூக்கி வீசுறாரு. அதான் இதெல்லாம் வந்து அந்த கட்சியுடைய நிர்வாகிகளே பெரும்பாலும் வந்து ஒரு அன்குவாலிஃபைடு, அதாவது அந்த அரசியலுக்கு தகுதியற்றவங்களா தான் இருக்காங்க. பொதுமக்கள் முன்னிலையில் அவர் ஒன்றிய செயலாளர், அவர் ஒன்றிய அவை தலைவரை அடிச்சு போடுறாரு. அவர் வந்து எனக்கு நீங்க சொல்லாம நீங்க நிகழ்ச்சி நடத்துறீங்கன்னு கேட்டிருக்காரு. அவ்வளவுதானே. இது வந்து கட்சிக்குள்ள நீங்க சொல்லணும், நீங்க அறிவிக்க கொடுக்கணும். கொடுக்கல. அதை கேட்டதுக்கு அவர் வந்து அடிச்சிருக்காரு. திமுக இது வந்து இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திமுகவுடைய நிர்வாகிகள் பலரும் வந்து தங்களுடைய நிர்வாகிகளை, தங்களுடைய கட்சிக்காரங்களை அடிக்கக்கூடியவங்களாகவும் திட்டக்கூடியவங்களாகவும் பகிரங்கமா திட்டக்கூடியவங்களாகவும் இருக்காங்களே தவிர, இதை வந்து அந்த கட்சியுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூணாம் கட்ட தலைவர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு திமுக விட்டு எங்க உங்களுக்கு மரியாதை கிடைக்குதோ, எங்க உங்களுக்கு கண்ணியம் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு நீங்க மாறிடுங்க. நீங்க வந்து திமுக இருந்துட்டு நீங்க இந்த மாதிரி அடி வாங்கிட்டு, நீங்க திட்டு வாங்கிட்டு, கல் அடி வாங்கிட்டுலாம் நீங்க இருக்க தேவையில்ல. அதை நிறைய கட்சிகள் உங்களை என்ன செய்யறாங்க, வரவேற்க தயாரா இருக்காங்க. நீங்க என்ன செய்யுங்கன்னா, அங்கே அவமானப்பட்டு அவங்களோட இருக்குது பதிலா கண்ணியமா மனிதாபிமானத்தோட மனித உரிமையோட நீங்க சொல்ற மாதிரி மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு யார் சொல்லியிருக்கா? உங்களுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய பெரியார் சொல்லியிருக்காரு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நீங்க அந்த மானத்தையும் அறிவை விட்டுட்டு நீங்க அவங்க கூட இருக்க தேவையில்ல. நீங்க என்ன செய்யுங்க, என்னுடைய அறிவுரை, ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட தலைவர்கள் எங்க உங்களுக்கு மரியாதை கிடைக்குதோ நீங்க அங்க மாறுங்க.